திமுக ஆட்சிக்கு வந்தால் ஜெயலலிதா மரணம் தொடர்பாக விசாரணை செய்து யாராக இருந்தாலும் கைது செய்வோம் என திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தஞ்சை மாவட்டம் மாதாக்கோட்டை ஊராட்சி சபை கூட்டத்தில் பேசிய ஸ்டாலின், கருணாநிதி மருத்துவமனையில் இருந்தபோது அவரது உடல்நிலை குறித்து முறையாக அறிக்கைகள் வெளியிடப்பட்டதாக கூறினார். அதே நேரத்தில் ஜெயலலிதா மருத்துவமனையில் இருந்தபோது அவரது உடல்நிலை குறித்து தெளிவான அறிக்கைகள் வழங்கப்படவில்லை என்று குறிப்பிட்ட ஸ்டாலின், திமுக ஆட்சிக்கு வந்தால் ஜெயலலிதா மரணம் குறித்து விசாரணை செய்து யாராக இருந்தாலும் கைது செய்யப்படுவார்கள் என தெரிவித்தார். மத்திய மாநில அரசுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்ட ஸ்டாலின், அது திமுக ஆட்சிக்கு தொடக்க புள்ளியாக அமையட்டும் என்றும் தெரிவித்தார்.
முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஜெயலலிதா முதலமைச்சர் பதவியில் இருக்கிறார், ஆட்சி அதிமுக. அம்மையார் ஜெயலலிதாவுடைய மறைவு மர்மமாகவே இருக்கு. இன்னும் யார் காரணம்? ஓபிஎஸ் காரணமா, இபிஎஸ் காரணமா, டிடிவி காரணமா, சசிகலா குடும்பம் காரணமா என்று இப்படி ஒரு சர்ச்சை நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ. ஆனால் ஒன்று மட்டும் உறுதியாக நான் அப்பவும் சொன்னேன், இப்பவும் சொல்கிறேன், நல்லா நீங்களும் மனசில் பதிய வச்சுக்கோங்க. ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அரசியல் ரீதியாக நமக்கு எதிரி, அது வேற. ஆக கொள்கை ரீதியாக நாம் அவங்களோட உட்பட்டு இருக்க மாட்டோம், அது வேற. ஆனால் நாட்டினுடைய முதலமைச்சர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர், ஆக அவருடைய மறைவுக்கு யார் காரணம் என்பதை கண்டுபிடிச்சு நாம் ஆட்சிக்கு வந்தோம்னா முதல்ல அவங்கள சிறையில் கொண்டு போய் போடுறதான் நம்முடைய வேலை. எழுதி வச்சுக்கோங்க, அது எந்த மாற்றமும் கிடையாது.